கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். 2026 மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரம் உருவாக்கப்படும் ரணில் உறுதி. அரச ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் சஜித் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வரி செலுத்துவோருக்கு அனுப்பப்படவுள்ள குறுந்தகவல்கள். ஒரே நாளில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். மன்னார் சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. இலங்கை வாழ் மக்கள் குறித்து ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள பாடசாலைகள், கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பிரதான நகரங்களின் இன்றைய வானிலை அறிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். 2030ஆம் ஆண்டிற்குள் அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை 10 லட்சம் அல்லது அதற்கும் குறைவாக மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான பிரேரணை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு முதல் 3 ஆண்டுகளுக்குள் முழு அரச சேவையையும் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் மின்னணு அமைப்புகள் மூலம் அரசாங்க கட்டுப்பாட்டிற்கான ஒரு அமைப்பை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அரசின் செலவு சுமையை குறைப்பதன் மூலம் செயற்திறனை அதிகரிக்க பரிந்துரைக்கப்பட்ட முறைகளை பின்பற்றி சேவையை பெறவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடையாளம் காணப்பட்ட அரசு துறைகள், சட்டப்பூர்வ அமைப்புகள் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள பொது வரையறுக்கப்பட்ட நிறுவனங்களாக மாற்றவும், அரச ஊழியர்களின் சேவைகள் குறித்து முறையான ஆய்வு மற்றும் அறிவியல் மறுசீரமைப்பு திட்டத்தை செயற்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையிலான நிபுணர் குழு அரச துறையின் சம்பளத்தை திருத்துவதற்காக சமர்ப்பித்த இடைக்கால அறிக்கையில் இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளுக்கு கொள்கை அங்கீகாரம் வழங்குவதுடன் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தொடர்புடைய முன்மொழிவுகளை உள்ளடக்கி அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2026ஆம் ஆண்டாகும் போது மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரம் உருவாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டரங்கில் நேற்று முற்பகல் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணி முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களை வாழ வைப்பது என்பது அடிப்படை உரிமை மீறல் அல்ல. எதிர்காலத்திலும் மக்களுக்காக எத்தகைய முடிவுகளையும் எடுக்க தயார். மக்களுக்கு நிவாரணம் வழங்கி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டத்தை எதிர்க்கட்சியினர் தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். ஆனால் கடந்த 2 வருடங்களில் மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்குள் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குவோம். அதற்காக சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவரும் கைகோர்த்து முன்னோக்கி செல்ல வேண்டும். எதிர்காலத்திலும் மக்களுக்காக எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க தயார் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த பொதுக்கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதுடன் ஜனாதிபதிக்கு பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த மேடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக ரோயல் கல்லூரியில் கற்பித்த ஆசிரியர் சிவலிங்கமும் கலந்து கொண்டிருந்தமை விசேட அம்சமாகும். அரச ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கும் பல சலுகைகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று காலை கண்டி திகன பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் வாழ்க்கை செலவுக்கேற்ப சம்பளம் வழங்குவது தொடர்பாக ஆராய்வதற்கு பூரண அதிகாரத்துடன் கூடிய ஆணைக்குழு ஒன்று நிறுவப்படும். அரச ஊழியர்களின் சம்பளத்தை 24% அதிகரிப்பதோடு அரச ஊழியர்களுக்கான வரியை குறைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு கணக்குகளுக்கு இதற்கு முன்பு வழங்கப்பட்டதை போன்று 15% வட்டியை சேமிப்பு வட்டி வீதமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். 15% வட்டியுடன் கூடிய லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் உரிமை இன்று பறிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் ஏமாற்றப்பட்டாலும் தாம் அவர்களை ஏமாற்றப் போவதில்லை. 2016ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைவருக்கும் அக்ரஹார காப்புறுதி திட்டத்தை முன்னெடுப்போம். 2016 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த சலுகையை கோட்டபாய ராஜபக்ச இல்லாமல் ஆக்கியுள்ளார். அதனை மீண்டும் வழங்குவோம். ஓய்வு பெற்றவர்களின் சலுகைகளை உயர்ந்த தரத்தில் பேணும் பொருட்டு 1999ஆம் ஆண்டின் 40ஆம் இலக்கு சட்டத்தை திருத்துவதன் மூலம் புதியதொரு சட்டமூலம் ஒன்று கொண்டு வரப்படும். சிரேஷ்ட பிரஜைகளுக்காக வழங்கப்படுகின்ற 3000 ரூபாய் கொடுப்பனவை 5000 ரூபாவாக அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். அத்தோடு இராணுவ வீரர்களுக்காக ஒன் ரேங்க் ஒன் பே வேலை திட்டத்தையும் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகளையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இவை பொய்யான வாக்குறுதிகள் அல்ல, இது முன்மொழிவும் திட்டங்களுமாகும். பிரேமதாசக்கள் செய்வதாக சொன்ன விடயங்களை செய்யாமல் இருந்ததில்லை. எனது தந்தையான ரணசிங்க பிரேமதாசவின் நாமத்தால் நான் சொல்வதை செய்வேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படையான முறையில் நியாயமான வரியை வசூலிக்கும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி ஒவ்வொரு வரி செலுத்துவோருக்கும் செலுத்தப்படும் வரிகள் மற்றும் அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை குறுந்தகவல் மூலம் தெரிவிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பலாங்கொடையில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அரசாங்கத்தை பொறுப்பேற்ற 2 அல்லது 3 வருடங்களுக்குள் இந்த முறை அறிமுகப்படுத்தப்படும். மக்களும் வர்த்தகர்களும் வரி செலுத்த விரும்புவதாகவும் எனினும் வரி பணம் கொள்ளையடிக்கப்படுவதை அவர்கள் விரும்புவதில்லை எனவும் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வரி செலுத்தும் போது மக்கள் அதன் பலனை பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது நூற்றுக்கணக்கான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது 623 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 7 பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள ஒருவரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 611 ஆண்களும் 12 பெண்களும் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து 198 கிராம் 737 மில்லிகிராம் ஹெரோயின், 228 கிராம் 26 மில்லிகிராம் ஐஸ் மற்றும் 2538 கிராம் 657 மில்லிகிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துயாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். 26 வயதுடைய எஸ் சுதன் என்பவரே இவ்வாறு சொந்த ஊரான வவுனியா பணிக்கர் புளியங்குளத்தில் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்த நிலையில் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மன்னார் வைத்தியசாலையில் இளம் தாய் சிந்துயா குழந்தை பெற்ற நிலையில் சில நாட்களின் பின்னர் இரத்தப்போக்கால் மீண்டும் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றபோது அங்கு வைத்தியசாலை ஊழியர்களால் கவனிக்கப்படாத நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டு பெரும் சர்ச்சை ஏற்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து அவருடைய கணவர் தனது சொந்த ஊரான வவுனியா பணிக்கர் புளியங்குளத்தில் வசித்து வந்த நிலையில் இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் தற்போது ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் தவறான தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாலியல் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தனது சமீபத்திய தரவுகளில் இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் 30,000 தவறான தொழில் செய்பவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் சுமார் 80,000 ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக நாளை திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பிரதானமாக சீரான வானிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள இன்றைய வானிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரச ஊழியர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். 2026 மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரம் உருவாக்கப்படும் ரணில் உறுதி. அரச ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் சஜித் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வரி செலுத்துவோருக்கு அனுப்பப்படவுள்ள குறுந்தகவல்கள். ஒரே நாளில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். மன்னார் சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. இலங்கை வாழ் மக்கள் குறித்து ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள பாடசாலைகள், கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பிரதான நகரங்களின் இன்றைய வானிலை அறிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.